வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தமிழகத்தில் இருக்க மூணாவது விசிறிப்பாறை, மூணாவதாக கண்டுபிடிக்கப்பட்ட விசிறிப்பாறை கல்லை பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த கல் எங்கே இருக்குது அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க பெருங்களூருக்கு பக்கத்தில் இருக்க வெள்ளவட்டான் விடுதிக்கும் மட்டையன்பட்டிக்கும் இடையில இருக்க வீரன்காளி போட்டல் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த கல் இருக்குது. அவன் போய் இப்போ அந்த கல்லை தான் பார்க்க போகிறோம். வாங்க. நான் சொன்ன அந்த விசிறிப்பாறை கல் இதுதான். இதுதான் தமிழகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட மூணாவது விசிறிப்பாறை கல். இதுதான் வந்து அந்த விசிறிப்பாறை கல். இந்த கல் எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து சிற்பங்களுடைய வந்து தொடக்க நிலை அப்படின்னு கூட நம்ம இந்த கல்லை சொல்லலாம். இந்த கல் பார்த்தீங்கன்னா இந்த அப்படி வந்திருக்கும், வந்து இப்படி வளைஞ்சு இந்த சைடும் அதே மாதிரி இப்படி ஒரு கை வந்து வளைஞ்சு இருந்திருக்கணும். ஆனால் அந்த பகுதி வந்து உடஞ்சிருச்சு. இது மட்டும் தான் நமக்கு இப்போதைக்கு கிடச்சிருக்கு. இந்த விசிறிப்பாறை கல் அப்படிங்கிறத வந்து இங்கிலீஷில் வந்து ஆந்த்ரோபோமார்பிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பெருங்கற்கால நினைவு சின்னங்களில் இதுவும் ஒரு வகை. இப்போ நம்ம பார்ப்போம், கல் வட்டம் பார்த்துருக்கோம், குத்துக்கல், நெடுங்கல் பார்த்துருக்கோம், அதே மாதிரி கற்பதுக்கை, கற்திட்டை இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு வகை தான் இந்த ஆந்த்ரோபோமார்பிக் ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விசிறி பலகை. நமக்கு வந்து பெருங்கற்காலம் அப்படிங்கிற காலம் வந்து புதிய கற்காலத்துக்கு அடுத்து தொடங்குது. ஆனால் இப்போ சமீபத்தில் நம்ம கிடச்சிருக்க கார்பன் டேட்டிங் பிரகாரம் வந்து கிட்டத்தட்ட இரும்பு காலம், பெருங்கற்காலம் எல்லாமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சமகாலத்தவையாக தான் தொடர்ந்து அந்த பண்பாடுகள் வந்து பயணிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்கு. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விசிறி பாறைகள் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே ரெண்டு இடத்துல தான் இதுக்கு முன்னாடி கிடச்சிருக்கு. ஒன்று வந்து திருவண்ணாமலை மாவட்டம்ல இருக்க செங்கத்துக்கு பக்க தாலுக்கால இருக்க மோட்டூர் அப்படிங்கிற ஊரில் கிடச்சிருக்கு. இன்னொன்று வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க உடையார் நத்தம் அப்படிங்கிற கிராமத்தில் கிடச்சிருக்கு. இதுதான் அதுக்கு அடுத்து தமிழகத்தில் கிடைக்கப்பட்ட மூன்றாவது விசிறிப்பாறைக்கல். இது தவிர ஆந்திராவில் ஒரு மூணு இடத்துல கிடச்சிருக்கு, கர்நாடகாவில் ரெண்டு இடத்துல கிடச்சிருக்கு. மொத்தமே தென்னிந்தியான்னு எடுத்துக்கிட்டாலே குறிப்பிட்டது ஒரு பத்து கல்லுக்குள்ளே தான் நமக்கு இது வரைக்கும் கிடச்சிருக்கு. அதில் ஒரு கல் வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிடச்சிருக்கு. இந்த விசிறிப்பாறை கல் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடெலாம் வந்து நிறையா அந்த குத்துக்கள், நெடுங்கல்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து கீழே விழுந்துருச்சு. அந்த மாதிரி மண் எடுக்கிற சமயத்தில் அந்த மாதிரி தான் இந்த விசிறிப்பாறையும் வந்து கீழே விழுந்து கிடந்துச்சு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து புதுகை தொல்லியல் மற்றும் வரலாற்று ஆய்வு நடுவத்தினரும் அதே மாதிரி ஆர்கியோ ட்ரையல்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தொல்லியல் தடம் அந்த அமைப்பை சேர்ந்தவங்களும் வந்து ஒன்றா இணைஞ்சு இந்த கல்லை வந்து இந்த இடத்துல வந்து நட்டு வச்சிருக்காங்க. மறுபடியும் மறுசீரமைப்பு பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க.
இந்த கல்லை நட்டு வைக்கும் போது இந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து ரொம்ப உதவி பண்ணியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் இந்த கல் விழாமல் அவங்க அதை பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க.
இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த விசிறி பலகை மட்டும் இல்லாமல் இந்த நெடுங்கல் அல்லது குத்துக்கல்னு சொல்லப்படக்கூடிய மென்ஹீர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு கல் தான் இது. இதுவும் கீழே விழுந்திருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து முதுமக்கள் தாலிகள் கிடைக்குது. முதுமக்கள் தாலி மட்டும் இல்லாமல் தொப்பிக்கல்னு சொல்லப்படக்கூடிய கேப்ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வகையான ஒரு ஈமச்சின்னமும் இந்த பகுதியில் வந்து கிடைக்குது நமக்கு.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வரைக்கும் கல்வட்டம் வந்து பார்த்துருப்போம், நிறையா பெருசு பெருசாக தான் பார்த்துருப்போம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல்வட்டம், ரொம்ப ரொம்ப சின்னம். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன தாலி ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே வந்து நிறையா தாலிகள் வந்து சேதமடைஞ்ச நிலையில தான் நமக்கு கிடைக்குது. அதில் அது ஒன்று. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தாலி அதே மாதிரி உடஞ்ச நிலையில தான், ஃபுல்லாகவே நமக்கு உடஞ்ச நிலையில தான் இங்கே கிடைக்குது. முழுசாக எந்த இதுவுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பத்து ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்க ஒரு ஈமக்காடு அப்படின்னு நம்ம வந்து இந்த இடத்த சொல்லலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இங்கேயும் ஒரு தாலி வந்து உடஞ்சிருக்கு பாருங்கள். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு தாலி அதே மாதிரி உடஞ்ச நிலையில நம்மளால் பார்க்க முடியும். இங்கே வந்து நிறைய இடத்துல வந்து மண் எடுத்திருக்காங்க. அந்த இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான நிறைய தாலிகள் வந்து உடஞ்ச நிலையில நமக்கு கிடைக்குது.